இந்த புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புகளினுடைய உருவ மாதிரிகளை வச்சு A I generated artificial intelligence சம்பந்தமான ஜெனரேஷனோட வந்து பிழையான விதத்தில் படங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் அதே நேரத்தில் பொதுவான தகவல் வழியிலையும் வந்து பரப்பப்பட்டுக்கின்றிருக்குது. இந்த அடிப்படையில் இது ஒரு குற்றவியல் விசாரணை நடவடிக்கைகளால் நீதிமன்ற நடவடிக்கைகளால் போகிற விஷயம் என்றதோட இப்படியான பிழையான விடயங்களை வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் பொதுவான தரவு தகவல் தளத்திலையும் வந்து நீங்கள் வெளியிடுற விஷயங்கள்ன்றது வந்து குற்றவியல் விசாரணைக்கு வந்து தடையை ஏற்படுத்துகிற ஒன்று ஆக முடிகிறதோட பாதிக்கப்பட்டவர் தரப்பில் வந்து கவனம் செலுத்தப்படுது. அவர்களில் இருக்கிற அக்கறை என்னென்னா தங்களுடைய உண்மையான பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய உருவ அடையாளங்கள் வந்து மாட்டுப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா, அல்லது இந்த வழக்கை வந்து பிழையான விதத்தில் கொண்டு போகிறதுக்கான ஒரு உத்தியாக இதை கையாளுறாங்களா என்ற ஒரு ஐயப்பாடு தோண்டி இருக்குது. பாதிக்கப்பட்டவர் தரப்பில் நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு முறைப்பாடு செய்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்துக்கு கீழே வந்து அவர்களை கையாள முடியுமான்றது தொடர்பான ஒரு ஆலோசனை என்று போய்க்கொண்டிருக்குது. ஆகவே இந்த சமூக வலைத்தளத்தில் இப்படியான விடயங்களை வந்து வெளியிடுறதை தவிர்த்து கொள்வது வந்து குறிக்கப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்துகிற ஆக்களுக்கு வந்து ஒரு கருத்தாக இந்த நேரத்தில் விடுக்கிறதோட இனிவருங்காலத்தில் அப்படியானதுகள் ஏதாவது வருமாக இருந்தால் பாதிக்கப்படுறவர் சார்பில் குற்றவியல் விசாரணையில் இடையூறு செய்த என்ற ஒரு முறைப்பாட்டின் அடிப்படையிலையும் நிலுவையில் இருக்கிற வழக்கில் வந்து நீதிமன்றத்தை அவம அவமதிக்கிறதான செயற்பாடுகளை இதுக்களால் செய்கிறது தொடர்பான விடயம் தொடர்பாகவும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பாதிக்கப்பட்ட தரப்பில் வந்து நாங்கள் உத்தேசித்துட்டு இருக்கிறோம். சரியான நியாயமான நீதியை பெற்றுக்கொண்டிருக்கான நடவடிக்கையிலையும் மக்களினுடைய பங்களிப்பு என்றது மிக முக்கியம். ஸோ இந்த சந்தர்ப்பத்தை வந்து தெளிவாக விளங்கி வழக்கை வந்து திசை திருப்புறதுக்கு முயற்சி செய்கிற நிகழ்ச்சிகளை வந்து இருந்து தவிர்த்து சரியான விதத்தில் விசாரணை நடக்கிறதுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டவர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். புத்தக பையொண்டு அடையாளம் காணப்பட்டிருக்குது. அது சம்பந்தமாக இன்னும் அதை வந்து நீங்கள் அந்த பிரதேசத்தில் இருந்து பிரித்தெடுக்கையில் எடுத்தது முடிய விட்டு அது தொடர்பான ஆய்வுகளை வந்து தொல்பொருள் பேராசிரியர்கள் மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை வந்து நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு இருக்கிறார். ஸோ அது முறையாக பிரித்தெடுத்து பாதுகாப்பாக வைக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறதோட அது ஒரு முக்கியமான சான்றாக இருக்கிறதால அதை கொஞ்சம் ஆய்வுகளுக்கு உட்படுத்தி தான் செய்ய வேண்டி இருக்குது. ஸோ இப்போதைக்கு அது தொடர்பாக எந்த விதமான கருத்தும் சொல்ல இயலாது.